ஊரில் மக்கள் எல்லாம் நல்லா வாசனை உள்ள பூக்களை முகர்ந்து பார்ப்பாங்க. இதை பார்த்துக்கிட்டு இருந்த வாழைநாருக்கு ஏன் அந்த பூவை மட்டும் மூந்து பார்க்குறாங்க, என்னை கொஞ்சம் மூந்து பார்க்கக்கூடாதா அப்படின்னு ஒரு ஆசை இருந்தது. அதனால் அந்த வாழைநார் என்ன பண்ணிச்சான், அப்படியே போயிட்டு பூக்கடையில் போய் ஒளிஞ்சிக்கிச்சான். அந்த பூக்கடையில் பூ கட்டுறவர் என்ன பண்ணாராம், அந்த வாழை நார் எடுத்து பூவை வந்து மாலையாக வந்து தொடுத்தாராம். அப்படி அந்த வாழை நாரை தொடுத்ததுக்கப்புறம் அந்த பூவை எடுத்து முகர்ந்து பார்த்தாங்களாம். அப்போ அந்த வாழை நாரும் அந்த பூவோடு இருந்ததுனால நம்மளையும் தான் இவங்க சேர்ந்து முகர்ந்து பார்க்குறாங்க அப்படின்னு நினச்சி இந்த வாழை நார் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுதான். இப்படி தான் முள் எல்லாம் எதை எதையோ விலை கொடுத்து வாங்குறாங்க, இந்த முள்ளை யாரும் விலை கொடுத்து வாங்க மாட்றாங்களே அப்படின்னு கவலைப்பட்டுதான். அப்படி கவலைப்பட்ட முள் மீனுக்குள்ளே போய் ஒளிஞ்சிக்கிச்சான். இப்போ மீனோடு சேர்ந்து அந்த முள்ளையும் என்ன பண்ணாங்களாம், விலை கொடுத்து வாங்கினாங்களாம். இப்போ இந்த விலையில் எனக்கும் ஒரு பங்கு இருக்குது அப்படின்னு அந்த முள் நினச்சி தான். அங்கே பாருங்கள், நல்ல பண்பு கிடையாது, அதை விலை கொடுத்து வாங்க வேண்டியவோ மூர்ந்து பார்க்க வேண்டியவோ அர்த்தம் கிடையாது. வாழைநாரை விலை கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இல்லை முள்ளை. ஆனால் அது போய் சேர்ந்த இடத்துனால அதோட மதிப்பும் வந்து சிறப்பாக மாறுது பாருங்கள். இப்படி தான் கல்வி அறிவில்லாதவங்களுடைய மதிப்பு எங்கே வந்து சிறப்பாகுது அப்படின்னு சொல்லிட்டு நாலடியார் என்ன சொல்லுது அப்படின்றத நாம் பார்ப்போங்களா?
கல்லாரே ஆயினும் கற்றாரைச் சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். தொல்சிறப்பின் ஒண்ணிற பாதிரி பூ சேர்த்தலால் புத்தோடு தண்ணீருக்குத்தான் பயன்தாங்கு.
கல்லாரே ஆயினும் கற்றாரை சேர்ந்தொழுகின் நல்லறிவு நாளும் தலைப்படுவர். அதாவது அவர் கல்வி அறிவு இல்லாதவராக இருக்கிறார், ஆனால் கற்றவர்கள் மத்தியில் இருக்கிறார், அவங்களோட சேர்ந்து பழகிறார். அப்படின்னும் போது அவருடைய அறிவு வந்து நாளும் நாளும் மேலோங்கும், அவரும் கற்றவராக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வருவார். இதை எப்படி வந்து ஒரு ஓமைப்படுத்தி சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, தொல் சிறப்பின் ஒன்னிற பாதிரி பூ சேர்த்தலால் புத்தோடு தண்ணீருக்குத்தான் பயன்தாங்கு. அதாவது பாதிரி பூ அதை தண்ணீரில் போட்டு வச்சோம்னா அதோட மனம் அதோட வாசனை கருதி அந்த தண்ணீர் வந்து இனிமை கருதி குடிப்பாங்க. இப்போ பாதிரி பூ பற்றி தெரியலனாலும் பரவாயில்ல, நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம், வெட்டி வேரை தேங்காய் எண்ணெயில் போடுவாங்க, தண்ணியில் போட்டு வச்சுருப்பாங்க.
ஏன்? அதோட மனம் வந்து இதுக்கும் தண்ணீருக்கும் கிடைக்கும், இந்த எண்ணெய்க்கும் கிடைக்கும் அப்படின்றதுனால. இதை போல் நன்மை என்ற இடத்துல நம்ம சேர்ந்தோம்னா நமக்கு நல்லது கிடைக்கும். இப்போ இதை நாம் எதிராகவும் பார்க்கணும். அதாவது நல்ல குணம் இல்லாதவர்கள் அவங்களோட நம்ம சேர்ந்தோம்னா, கல்வி அறிவு இல்லாதவர்கள், பண்பில்லாதவர்கள் அவர்களோட சேர்ந்தால் அந்த தீய குணம் நமக்கு கிடைக்கும். நல்ல குணம் நல்ல பண்பு வர வேண்டுமென்றால் கற்றறிந்த நல்ல சான்றோர்களோடு நாம் சேர்ந்து பழக வேண்டும். அப்படி பழகும்போது அவர்களுடைய அறிவு நமக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்கும். அவர்களுடைய நல்ல பழக்க வழக்கங்களையும் நாம் கற்றுக்கொண்டு சிறப்படையலாம் என்று நாலடியார் நமக்கு கூறுகிறது.